திருச்சிற்றம்பலம். இன்றியமையா இன்தமிழ் இசைப்பதிகங்கள். எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஆவடுதுறை பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். இடறினோம் தளரினோம் எனதுரு நோய் தொடரினோம் உனக்கழல் தொழுதெழுவேன் கடல்தனிலமுதோடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதில்லருள் ஆவடு துறையரனே. திருநெடுங்களம் பண் பழந்தகராகம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உனை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநீலகண்ட திருப்பதிகம் பண் வியாழக்குறிஞ்சி. அவ்வினை கிவ்வினையாமென்று சொல்லும் அஃதறிவீர் உய்வினை நாடாதிருப்பதுமுந்தம கூணமன்றே. கைவினை செய்தெம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். திரு ஆலவாய் பண் காந்தாரம். திருநீற்று திருப்பதிகம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திருகாலவாயான் திருநீரேயே. நமச்சிவாய திருப்பதிகம் பொது காந்தார பந்தமம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.